Sholavaram GNT road இருக்கிறேங்க. இந்த ரோடுக்கு அப்படியே நேராக karnodai பஜார் இருந்து போகுது. அதில் ரைட் கட் பண்ணோம்னாக்கா மீஞ்சூர் போகக்கூடிய ஆன் ரோடுங்க. இந்த ஆன் ரோட்டில் ஃபார்ம் ஹவுஸ்க்கு, கமர்ஷியல் யூஸ்க்கு, இல்லை கடையை வீடும் சேர்ந்து கட்டுற மாதிரி பெரிய இடம். 8500 ஸ்கொயர் ஃபீட் இடம் பார்க்க போகிறோம். ஆன் ரோட்லிங்கனால நல்ல வாய்ப்புகள் இருக்குது. விலையும் டீசென்ட் ப்ரைஸில் வந்துருக்குது. வாங்க விவரமாக பார்க்கலாம். ஹாய் மக்களே, இப்போ karnodai பஜார் இருந்து நேராக வந்தோம். karnodai பஜார் வந்து அவ்வளோ பீக்கான இடம். ஸோ அங்கெல்லாம் நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி வந்து ஏகப்பட்ட ரேட்டு போகுது. இப்போ நம்ம அங்கேருந்து ரொம்ப பக்கத்தில் ரொம்ப சீப்பாக கொண்டு வந்துருக்கிறேன். ஆன் ரோடு karnodai பஜாரு, அதுக்கப்புறம் வந்து சுசு பெரும்போடு நெற்குன்றம் அப்படியே தாண்டி வந்தோம்னாக்கா இப்போ நம்ம கரெக்டாக வந்து புதுக்குப்பம் இதை தாண்டி இப்படியே நேராக போனோம்னாக்கா மீஞ்சூர் தொட்டலாம். ரைட்டில் போனோம்னாக்கா ஞாயிறு கோயில் இருக்குது, ஃபேமஸான கோயில். இப்படியே நேராக ஒரு 4 கிலோமீட்டர் போனோம்னாக்கா உங்களுக்கு ஒரு 7 நிமிடம் பயணம் செஞ்சோம்னாக்கா ரிங் ரோடு தொட்டுறலாம். ரிங் ரோட்டில் ஏறி லெஃப்ட்டில் போனால் உங்களுக்கு மீஞ்சூர் ஹார்பர் எல்லாமே போயிடலாம். ரைட்டில் போயிடனாக்கா உங்களுக்கு வந்து ரெட் ஹில்ஸு, ஆவடி, பூந்தமல்லி, அப்படியே குன்றத்தூர், அப்படியே உங்களுக்கு வண்டலூர் வரைக்கும் உங்களுக்கு கனெக்டிங் இருக்குது. எல்லா ஊருக்கும் போய்க்கலாம். இப்போ 19 சென்ட் பார்க்குறதுக்கு இங்கே வாங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி. ரொம்ப கம்மியாக வந்திருக்குது. எவ்வளோப்பான்னு கேட்கறதுக்கு முன்னாடி ட்ரோனில் பார்த்துருக்கேன் இந்த ஏரியாவை. நல்லா இருக்குது. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, கம்ப்ளீட் டாக்குமெண்டேஷன்லாம் கிளியராக இருக்குது. ட்ரோனில் பாருங்கள். இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. 53 அடி ஃப்ரண்டேஜ், லென்த்து வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 60 அடிக்கு மேலே இருக்குது. காம்பவுண்டு போட்டிருக்கு, உள்ளே போர் போட்டிருக்கு, மரம் செடிகள்லாம் வளர்க்குறாங்க. இது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம், இல்லை வந்து கமர்ஷியலாக ஏதாவது வந்து ஒரு குடோன் மாதிரி கட்டிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக் வச்சுக்கிறதுக்கு, உங்களுக்கு வந்து வேர் ஹவுஸ் மாதிரி பயன்படுத்துறதுக்கு. ஏன்னா ரேட்டும் கம்மியாக இருக்குது, ஆன் ரோட்டில் இருக்குது. வண்டிகள் போக்குவரத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். விலை வந்து 750 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஆல்மோஸ்ட் 8500 ஸ்கொயர் ஃபீட்டு. 750 ரூபாய்க்கு ஆன் ரோட்லையா அப்படின்னாக்கா ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆமாங்க, ஆன் ரோட்டில், மெயின் ரோட்டில், பஸ்ஸு போகக்கூடிய ரோட்டில், இந்த பக்கம் போனால் ஜிஎன்டி ரோடு கனெக்டிங், இந்த பக்கம் போனால் ரிங் ரோடு கனெக்டிங்கு, எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு ரோட்டில் 750 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்துருக்குது. ஆக்சுவலி 850 ரூபா, 1000 ரூபாலாம் விற்றுட்டு இருக்கிறாங்க. அது அப்ரூவ்டு போட்டு சின்ன சின்ன பிளாட்டு, பெரிய பிளாட்டு அர்ஜென்ட் சேலுக்கு வருது. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணி இண்டிவிஜுவல் பட்டா எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 65 லட்சத்துக்கு நியர்லி வரும். ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. வாங்க டைரெக்டாக ஓனர் சிட்டிங் கொடுக்குறோம். நல்ல ப்ராப்பர்ட்டி நிறைய கொடுத்துட்டே இருக்கிறோம். நீங்களும் ஆதரவு கொடுக்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி சீக்கிரமாக வந்து நல்ல ஒரு பையர் கையில் போய் சேரணும். எங்களுக்கு உதவி பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் சேனல் எல்லாமே லிங்க் கொடுத்துருக்குறோம். கனெக்டிங்கில் இருங்க. வாட்ஸ்அப் சேனலில் ஒன்றுக்கு ஒன்று அப்டேட் வரும், டக்கு டக்குன்னு வரும் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு. அது மாதிரி நான் ஆப்ஷன் பண்ணிருக்கிறோம். லிங்க் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.